Hi viewers, welcome to South Indian Recipe. இன்றைக்கி பார்த்திங்கன்னா லஞ்சுக்கு ஸ்பெஷல் வந்து அவியல் தான். இந்த அவியல் பார்த்திங்கன்னா எல்லாருமே விருப்பமாக சாப்பிடக்கூடாது. நம்ம ஹோட்டலுக்கு போனாலும் சரி, கல்யாண வீடுகளுக்கு போனாலும் சரி, கேட்டு கேட்டு வாங்கி சாப்பிட்றது அவியல் தான். நம்ம வீடுகளில் சில நேரம் பார்த்திங்கன்னா ஒரு காயாக இருக்கும், கூட்டு வைப்போம், அல்லது ஒரு பொரியல் வைப்போம், எப்போமா தான் அவியல் வைப்போம். அந்த அவியலை எப்படி டேஸ்ட்டாக பண்ணணுங்கிறத தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க. பொதுவாகவே அவியல் வைக்கணும்னா எல்லா காய்களையும் எடுத்துடலாம். இன்றைக்கி பார்த்திங்கன்னா நான் அவரைக்காய், பீன்ஸு, அப்புறம் சீனி அவரைக்காய், புடலங்காய், அப்புறம் வெள்ளரிக்காய், கத்திரிக்காய், முருங்கைக்காய், மாங்காய், வாழைக்காய், சேனக்கிழங்கு, உருளைக்கிழங்கு, அப்புறம் வந்து கேரட்டு, மிளகாய் இதெல்லாம் எடுத்திருக்கேன். ஃபஸ்ட்டில் நம்ம வந்து காய்களை கட் பண்ணி எடுத்துக்கலாம். சேனக்கிழங்கு நான் புளியில் போட்டிருக்கேன், அப்படின்னா தான் அது சுனைக்காதுங்கிறதுக்காக. ஆனால் சேனக்கிழங்கு போட்டால் தான் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ ஒரு குக்கர் எடுத்து சேனக்கிழங்கு இதில் சேர்த்துக்கலாம். அப்புறம் பார்த்திங்கன்னா எல்லா காயுமே இந்த அவியலை பொறுத்தவரையில் நீள நீளமாக வெட்டினா நல்லா இருந்த மாதிரி இருக்கும். ஸோ நான் எல்லா காய் காய்களையும் வெட்டிட்டேன். இப்போ இந்த குக்கரில் நம்ம காய்கள் எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். அவியலை பொறுத்தவரையில் அதிகமான தண்ணி சேர்க்கக்கூடாது. பார்த்திங்கன்னா நான் நூறு எம்எல் தண்ணி வச்சுருக்கிறேன். இந்த தண்ணியை இந்த காய் வேகிறதுக்கு நம்ம இதில் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம ஸ்டவ்வை ஆன் பண்ணிடலாம். இந்த ஸ்டேஜில் நம்ம காய்க்கு தேவையான உப்பு நிறைய சேர்த்துடக்கூடாது, அந்த கரெக்டான உப்பு, இந்த காய்க்கு தேவையான உப்பை சேர்த்து இந்த உப்பு எல்லா காயிலும் பிடிக்க முடியாது இப்படி கிளறி விட்டுக்கலாம். பிடிக்கட்டும். ஆக்சுவலாக நம்ம குக்கரில் வைக்கிறது எதுக்குன்னா எல்லா காயும் ஈவனாக வெந்துடும், அதுக்காக தான். இப்போ இந்த உப்பு எல்லா காயிலையும் பிடிக்கட்டும். இப்போ இனி இதில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சமாக கருவேப்பிலை போடணும். முதல்லையே வந்து முருங்கைக்காவை போட முடியாது, அது வெந்துட்ட உடனே குச்சி குச்சியாக கிடக்கும். பாருங்கள், முழுசாக ஒரு அஞ்சு துண்டு முருங்கைக்காய் சேர்த்துருக்குறேன். அப்புறம் பார்த்திங்கன்னா மாங்காய், இந்த மாங்காவும் முருங்கைக்காவும் தான் நல்ல வாசனையாக இருக்கும். இதை இப்படியே சேர்த்துக்கலாங்க. இப்போ நம்ம லிட்டை போட்டு விசில் வச்சுக்கலாம். ஒரு விசில் தான். விசில் ஆயிடுச்சு. இப்போ நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். அவியலுக்கு மசாலா ரெடி பண்ணிடலாம். இந்த ம மிளகாய் ரொம்ப காரமாக இருக்கிறதுனால நான் ரெண்டு மிளகாய் எரிப்பு அதிகமாக வச்சு அவியல் வந்து அந்தளவு டேஸ்ட் வராது. அப்புறம் பார்த்திங்கன்னா தேங்காய் தேங்காய் கொஞ்சம் கூடுதலாக எடுத்துக்கலாம். நான் மூணு டேபிள் ஸ்பூன் எடுத்துருக்கிறேன். அப்புறம் பார்த்திங்கன்னா அரை டீஸ்பூன் அளவு சின்ன ஜீரகம் எடுத்துருக்கிறேன். மூணு பல் பூண்டு. இதில் வந்து பார்த்திங்கன்னா க வாழைக்காய், அப்புறம் வந்து கிழங்கு எல்லாம் சேர்த்துருக்கனால கொஞ்சம் கேஸ் அதிகமாக இருக்கிறனால நம்ம வந்து இதில் மூணு பல் பூண்டு சேர்த்துருக்கணும். அப்புறம் ரெண்டு சின்ன வெங்காயம், கொஞ்சமாக வந்து மஞ்சப்பொடி, இது இவ்வளோத்தையுமே வச்சு நம்ம வந்து கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். நல்லா கொர கொரப்பாக அரைச்சாச்சு. இப்போ பார்த்திங்கன்னா குக்கரில் ஏர் ரிலீஸ் ஆயிடுச்சு பாருங்கள், தண்ணி இல்லை. இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து மசாலாவை அதில் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம வந்து ஸ்டவ் ஆன் பண்ணி மீடியம் ஃப்ளேமில் ஸ்டவ்வை வச்சுக்கலாம். இந்த மசாலா வந்து கொஞ்சமாக குறைவாக வெந்தால் போதும், நல்லா வேகணும்னு இல்லை. லைட்டாக இந்த சூடில் இந்த மசாலா வேகட்டும். இப்போ நம்ம கிளறி விட்டுக்கலாம். தேங்காய் தாங்க வெந்துருச்சு பாருங்கள்.
அவியல்னாலே காயெல்லாம் கொஞ்சம் நல்லா வெந்து இருந்தால் தான் அவியல் டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இனி இதில் பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிக்கலாம். ஒரு டீஸ்பூன் அளவு தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கலாம். இந்த ஸ்டேஜில் நிறைய பேர் வந்து தயிர் வேறு சேர்ப்பாங்க. நாங்கள் எங்கள் ஊர் பக்கம்லாம் தயிர் சேர்க்க மாட்டோம். ஏன்னு கேட்டிங்கன்னா அதில் வந்து மாங்காய் சேர்த்துருக்கிறதுனால. இப்போ பாருங்கள், இது வந்து அருமையான அவியல் வந்து ரெடி ஆயிடுச்சு. இதே போல் நீங்களும் உங்கள் வீடுகளில் செய்து பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் my videos.